விவசாய சொந்தங்கள் அனைவருக்கும் உங்கள் Bala Trucks சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலில் செகண்ட் ஹேண்ட் கண்டிஷனில் மகேந்திரா டிராக்டர் வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதனுடைய முழு விவரங்களை தெரிஞ்சுக்கலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைமாக வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆளும் செட் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். இப்போ நம்ம பார்த்துருக்க டிராக்டரோட பிராண்டு பார்க்கும் மகேந்திராங்க. மகேந்திரா என்ன மாடல்னா five seven five D I engine கூட பூமிபுத்ரா மாடல் டிராக்டர் தாங்க. இந்த டிராக்டருடைய மாடல் ஆஃப் இயர்ஸ்ன்னு பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடலுங்க. மேனுஃபேக்சரிங் பண்ணியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினாலில் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்காங்க. நம்பர் ஆஃப் ஓனர்ஸ்ன்னு பார்க்கும்போது சிங்கிள் ஓனர் டிராக்டருங்க. டிராக்டர் வந்து யூஸ்டு ரன்னிங் கண்டிஷன் டிராக்டருங்க. இன்ஜின் கியர் பாக்ஸ் எல்லாமே குட் கண்டிஷனில் இருக்குங்க. நெக்ஸ்ட் உங்களுக்கு டயர் கண்டிஷன் பார்க்கும்போது பேக் டயர் பார்த்தீங்கன்னா ஒரு எண்பது டு தொண்ணூறு சதவீதம் இருக்குங்க. ஃப்ரண்ட் டயருமே பார்த்தீங்கன்னா ஒரு எழுபது டு எண்பது சதவீதம் இருக்குங்க. பேக் டயர் ரீ டயர் ஃப்ரண்ட் ஒரிஜினலுங்க. நெக்ஸ்ட் உங்களுக்கு டிராக்டரில் எஸ்டாப்டிங்க உங்களுக்கு டாப்பு எதுவுமே கிடையாதுங்க. பம்பர் மட்டும் தான் இருக்குது. டிராக்டரில் ஊக்கு பெட்டுமே இல்லைங்க. இருக்கிற கண்டிஷன் அப்படியே ஓனர் தரப்பு வந்து சேல்ஸ் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க. டிராக்டருடைய ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர்னு பார்க்கும்போது டிஎன் அறுபத்தி ஒன்று ரிஜிஸ்ட்ரேஷனுங்க. அதேமாதிரி டிராக்டரில் உங்களுக்கு oil brake normal steering option வந்துருங்க. டிராக்டர் பார்த்தீங்கன்னா ஹெச்பி கேட்டகரி நாற்பத்தஞ்சு ஹெச்பி கேட்டகரிங்க. ஓன் யூஸ்க்கு மட்டும் இந்த டிராக்டர் யூஸ் பண்ணுன்னு சொல்லி ஓனர் தரப்புலேருந்து சொல்லியிருக்காங்க. டிராக்டர் நல்ல ஒரு குட் கண்டிஷனில் இருக்குங்க. நெக்ஸ்ட் இந்த டிராக்டர் இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்க்கும்போது திண்டுக்கல் மாவட்டத்தில் இருக்குங்க. இந்த டிராக்டருக்கு ஓனர் தரப்புலேருந்து கேட்கக்கூடிய விலை என்னன்னு பார்த்தீங்கன்னா மூணு லட்ச ரூபா கேட்குறாங்க. இதுவுமே ஃபிக்ஸட் இல்லைங்க. நேரில் வாங்க ரேட்டை கம்மி பண்ணி தரேன்னு சொல்லியிருக்காங்க. டிஸ்கிரிப்ஷனில் கான்டாக்ட் நம்பர் ஓனருடைய நம்பர் தான் நான் கொடுத்துருக்கேன். கான்டாக்ட் பண்ணிட்டு நேரில் போயிட்டு பார்த்து பேசி ரேட்டை கம்மி பண்ணி எடுத்துங்க. இந்த மாதிரியான வீடியோஸை ரெகுலராக பார்க்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. இந்த வீடியோ பார்த்த அனைத்து விவசாய சொந்தங்களுக்கும் உங்கள் Bala Trucks சார்பாக நன்றி.